பாராளுமன்றத்தில் ஒலித்த தமிழ் குரல், தமிழர்களின் உரிமைக்காக ஒலித்த தமிழ் குரல், கடைசி மனிதர்களின் பாதுகாப்புக்காக ஒலித்த கம்பீர குரல், சாமானியர்களின் உரிமையை பாதுகாக்க ஒலித்த சமூக நீதியின் குரல், எழுச்சி தமிழர் திருமாவுடைய குரல். திருமா என்று நம்மோடு இருக்கிறார். அண்ணன் திருமா, தலைவர் திருமா, தோழர் திருமா, நமது திருமா, பானை சின்னம் திருமா, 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 திருமா. பானை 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 பானை. தம்பி வண்டி நிப்பாட்டுவோம், தம்பி வண்டி பாட்டு. ஒன்றிய கழக செயலாளர் ARK Govindasamy வண்டியை மேலே ஏற்றுங்க. ஓன்னு கத்துறோம், எதுக்காக உணர்ச்சி போடுவாங்க? சும்மா ஓகே சொல்லுங்க. நமது சின்னம் வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், தளபதி ஸ்டாலினுடைய சின்னம், வேங்கையின் மைந்தரின் சின்னம், அண்ணன் திருமாவுடைய சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம்.
கள்ளிப்பாடி, குணமங்கலம், எசனூர், மதகளிர் மாணிக்கம், ஆனந்தபுரி, தீப்புத்தூர் ஆகிய 5-6 ஊராட்சிகளை சார்ந்த திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், மதிமுக, தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை நிர்வாகிகளே, கேக்குதா பேசுறது? கிளை நிர்வாகிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக பொருளாளர் MRKP Kathiravan அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் தங்க ஆனந்தன் அவர்களே, KK Govindaraj அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் NVS அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர் அருண் அவர்களே, பூண்டி கிராமத்தை சேர்ந்த தோழர்களே, CPM Prakash அவர்களே, மற்றும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஊருக்கா வரணும், நேரம் இல்லை. ஆனந்தக்குடி, எசனூர், குணமங்கலம், தீப்புத்தூர், பூண்டி. அதனால்தான் கள்ளிப்பாடியிலே உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கக்கூடிய வகையிலே நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் திமுகவை சார்ந்த தங்க ஆனந்தன் அவர்களும் கோவிந்தராஜன் அவர்களும் இந்த ஒரு புள்ளியிலே ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். நீங்கள் தான் போய் ஊரிலே சொல்ல வேண்டும். இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு. 40% கூட ஊருக்கு போக முடியல. நாளைக்கு நான் கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகளிலும் நம்முடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பேசுவதற்காக போக இருக்கிறேன். ஏற்கனவே அப்படி 2-3 நாட்கள் வெளியூர் செல்ல நேர்ந்துவிட்டது. ஒரு கட்சியின் தலைவராகவும் இருந்து பணியாற்றக்கூடிய நிலையில் ஒட்டுமொத்தமாக தொகுதியில் உள்ள எல்லா கிராமங்களுக்கும் வர இயலாத நிலை. ஆகவே அருமை தோழர்கள், தயவு கூர்ந்து ஒவ்வொரு ஊருக்கும் வரவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாம். தேர்தல் முடிந்த பிறகு நான் உங்களை வந்து சந்திப்பேன். இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. நாட்டுக்கும் மக்களுக்கும் பேராபத்து சூழ்ந்துள்ள நிலையில், ஏன் அரசமைப்பு சட்டத்திற்கே பெரும் கேடு சூழ்ந்துள்ள நிலையில் பிஜேபி அரசு தூக்கி எறியப்பட வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து தேசிய அளவிலே ஒரு தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி அமைத்து பிஜேபியை விரட்டி அடிக்க வேண்டும், ஆட்சி பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த இருவரும் தலைவர்களின் நோக்கமாகும். தோழர்களே, இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள், சமத்துவ நாள் என்று தமிழக முதல்வர் அறிவித்திருக்கிறார். அந்த மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கே ஆபத்து என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எப்படிப்பட்ட ஒரு கும்பலின் கைகளில் இந்த நாடு சிக்கி கிடக்கிறது, ஆட்சி நிர்வாகம் சிக்கி கிடக்கிறது. மீண்டும் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்தால் ஒன்றை நீங்கள் கவனமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். மீண்டும் பிரதமராக மோடி ஆட்சிக்கு வந்தால் நியாய விலை கடைகள், ரேஷன் கடைகள் இருக்காது.
100 நாள் வேலை திட்டம் இருக்காது. இப்பவே நிதியை குறைத்து விட்டார்கள். சரிதானே? 100 நாள் வேலையை ஒழித்து கட்டுவார்கள். அடுத்து இந்த ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் கல்வி பெறுவதற்கு, வேலைவாய்ப்பு பெறுவதற்கு காரணமாக இருக்கிற இடஒதுக்கீட்டு கொள்கை இருக்காது, அந்த முறை இருக்காது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டமே இருக்காது. தேர்தல்கள் நடக்காது. மாநில அரசுகள் எதிர்கட்சிகள் ஆண்டால் அந்த ஆட்சிகளை கலைப்பார்கள். 400 இடங்களில் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் திமுக ஆட்சியை கலைப்பார்கள், தயங்க மாட்டார்கள். திமுக ஆட்சியை கலைத்தால் மகளிருக்கு வழங்கப்படுகிற நிதி உரிமை தொகை நிறுத்தப்பட்டுவிடும். எனவே அருமை தோழர்களே, மிக மோசமான ஒரு ஆட்சி, நாசகார ஆட்சி, மோடி ஆட்சி. அந்த ஆட்சியை அப்புறப்படுத்துவதற்காகத்தான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து இந்த தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார்கள். எனவே இந்த வியூகம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு உங்களின் பேராதரவு தேவை. உங்களின் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம்.
உரக்க சொல்ல, ஓங்கி சொல்ல, நமது சின்னம் வெற்றியின் சின்னம், நமது சின்னம். நம்முடைய வெற்றியை கண்டு பொறுக்க முடியாத யாராவது சீண்டுவாங்க. யாருக்கும் நம்ம பலியாக கூடாது. சமூக நல்லிணக்கம் தான் ஒரே வழி. வேங்கையின் மைந்தர் வேளாண் துறை அமைச்சர் அண்ணன் MRK Panneerselvam அவர்கள் சொல்லி இருக்கிற ஒரே தாரக மந்திரம் சமூக நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம். யாராவது சீண்டி பார்ப்பாங்க, அதுக்கெல்லாம் நம்ம வந்து பலியாக கூடாது. நம்ம அன்பா பாசமா தோழமையா பாசம் பொங்கட்டும், பானை நிரம்பட்டும். நாட்டை பாதுகாக்க பானை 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 பானை. நாட்டை பாதுகாக்க பானை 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 பானை. உடன் கூட இருந்து வர வேண்டாம் யாரும், இங்கே இருங்க. பானை பானை பானை. மிக எழுச்சியான வரவேற்பை தந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அன்பு உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி. அன்பு சகோதரர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இஸ்லாமிய அன்பு உறவுகளுடைய எழுச்சிக்கு அன்பான நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி. கள்ளிப்பாடியில் இருக்கிற இஸ்லாமிய